வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம், அதாவது வலம்புரி ஹோட்டலில் நிற்கிறோம். அங்கே அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே யாழ் உயர்கல்வி கண்காட்சின்னு ஒன்று நடந்துட்டுருக்கு. அதாவது Jaffna Education Fair ஒன்று நடந்து இருக்குது. அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முன்னணி, அது மற்ற இலங்கையில் இருக்கிற முன்னணி கல்வி நிறுவனங்களும் அதுக்குரிய பல்கலைக்கழகங்களும் தான் வந்திருக்கு. தனியார் பல்கலைக்கழகங்களும் இங்கே வேறு வந்திருக்கின்றன. அது முதலாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் அண்ட் ஃபோர்த் ஃப்ளோரையும் தான் இந்த கண்காட்சி நடைபெற்று வருகின்றது. இங்கே வந்துங்கன்னு சொன்னால் உயர்கல்வியை நீங்கள் வெளிநாடுகளிலோ இல்லாட்டி இலங்கையிலோ கல்வி கற்பதற்கான அனைத்து வசதிகளையுமே அவர்கள் செய்து தருகின்றார்கள். இது தொடர்பான முழுமையான காணொலிகளை நான் உள்ள சென்று பார்ப்போம்.
இதுதான் அந்த கண்காட்சிக்கான நுழைவாயில். இந்த உங்களுக்கு இங்கவே பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது அவர்களுடைய தகவல் அறிஞ்சு கொள்றதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான கட்டணங்களும் இல்லை. முற்றுமுழுதாக ஃப்ரீயாக இந்த சேவையை வந்து இன்றைய தினம் இங்கே செஞ்சு கொண்டிருக்கிறோம். நீங்கள் OLL எடுத்துகிட்டு இருக்கலாம், இல்லாட்டிக்கு ஏதாவது டிகிரி முடிச்சாக்கள் இருக்கலாம், டிப்ளமா முடிச்சாக்கள் இருக்கலாம். மேலதிக படிப்புக்காக நீங்கள் வெளிநாடுகளுக்கு போயிட்டு நீங்கள் கல்விகளை கற்கணும்னு சொல்லி சொன்னாலும் அதுக்கேற்ற நிறுவனங்களும் இருக்குது. இல்லாட்டிக்கு இலங்கையிலேயே நீங்கள் உங்களுடைய உயர்கல்விகளை தொடர விரும்புறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற நிறுவனங்கள்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள் இருக்குது. நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு சில பேர் என்னென்ன சேவைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் கேட்டு சொல்லுவோம். நீங்கள் மேலதிக தகவல்களுக்கு நேரடியாக வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாரோடையும் கலந்து ஆலோசி என்ன மாதிரி அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுலேயும் அவர்கள் ஒரு சில விஷயங்களை போர்டு மூலமாக போட்டிருக்கிறோம். இப்படி நாங்கள் மேலே போயிட்டு பார்ப்போம் வாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. டிகிரி முடிச்சாங்க, டிப்ளமா முடிச்சாங்க, மேலதிக வெளிநாடுகளுக்கு போயிட்டு தகவல் அறிஞ்சு கொள்றதுக்கெல்லாம் வந்து எந்த விதமான கட்டணங்களும் இல்லை.
விஷயங்களை வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பயோ செய்கிற ஸ்டூடெண்ட்ஸுகள் வந்து எங்களோட தொடர்பு கொண்டால் உங்களுக்கான டாக்டர் தரவுகளை நாங்கள் இலகுவாக உங்களுக்கு செய்து தருவோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் 3 4 வாங்கி
வணக்கம், நாங்கள் ஸ்லீட் நொதர்ன் யூனி. சரி, வணக்கம், நான் ஸ்லீட் நொதர்ன் யூனியில் இங்கிலீஷ் அசிஸ்டன்ட் லெக்சரராக ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் இன்றைக்கு வலம்புரி ஹோட்டலில் நடக்கிற கல்வி கண்காட்சிக்கு வந்திருக்கிறோம். இங்கே நாங்கள் C2 ஸ்டோரில் எங்களோட இதை நாங்கள் போட்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் இங்கே நேரில் வருகை தருவதன் மூலம் நாங்கள் என்னென்ன கோர்சஸை நாங்கள் இங்கே வழங்கி கொண்டிருக்கிறோம், மற்றது என்னென்ன எங்களுக்கு இங்கே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்ன்றதையும் மற்ற எங்களுடைய விரிவுரையாளர்களோட நேர நீங்கள் சந்தித்து கதைக்கிறதன் மூலம் ஒரு நல்ல அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ நாங்கள் இங்கே நேரடியாக வருகை தந்து எங்களுடைய கோர்சஸை பார்த்து அதை நீங்கள் இன்றைக்கே ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் நீங்கள் மேலும் விலைக்கழிவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் இங்கே C2 ஸ்டோரில் நாங்கள் உங்களுக்காக காத்திருக்கோம்.
நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துன்னு இருக்கு. இதில் பாருங்க, VYF education அப்படின்னு சொல்லி இவர்களும் சில கல்வி சேவைகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இவர்களுடைய இந்த நிறுவனம் வந்து கொழும்புல இருக்குது. இவர்களுடைய கண்டாக்ட் நம்பர், அதே மாதிரி வெப்சைட்டுகள் இருக்குது. நீங்கள் இந்த பேர்களை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இவர்களோட நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய வெளிநாட்டு கல்விகளை நீங்கள் மேலதிக படிப்புகள் ஏதாவது படிக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆலோசனைகள், அதே மாதிரி இவர்கள் அந்த சர்வீஸையும் வந்து வழங்கி கொண்டிருக்கணும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் அப்படியே போயிட்டு பார்ப்போம். வாங்க.
எக்ஸிபிஷனில் இப்போ வலம்புரியில் நடக்கிற எக்ஸிபிஷனில் வந்து எங்களை நீங்கள் மீட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி எங்களோட வெப்சைட் சயின்ஸ் மெடிசின் கேம்பஸ் வெப்சைட்டுக்கு வந்து எங்களோட டிரெக்டாக தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி ஸ்டான்லி ரோட்டில் இருக்க எங்களோட ஆஃபீஸ் அங்கேயும் வந்து மீட் பண்ணலாம். இல்லாட்டி நம்பர் 71 டேவிட்சன் ரோட், கொழும்பு 4 கொழும்பு ஆஃபீஸ்லேயும் வந்து மீட் பண்ணலாம். எங்களோட கண்டெக்ட் டீட்டெயில்ஸ் கண்டெக்ட் இந்த இருக்கு.
இது உங்கள் நேரடியாக தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளலாம்.
ஓ
இல்லை, ஓகே, நன்றி.
Good morning. என் பேர் ஆரூரன். நான் வந்து சயின்ஸ் மெடிசின் கேம்பஸ் இந்த ஹெட் ஆஃப் மார்க்கெட்டிங்கை லீட் பண்ணுறேன். எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக பெலாருஸ் ஸ்டடி மெடிசின் மற்றது கனேடியன் ஸ்கூல்ஸ் அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பயோ செய்கிற ஸ்டூடெண்ட் வந்து எங்களூடாக தொடர்பு கொண்டால் உங்களுக்கான டாக்டர் கனவுகளை நாங்கள் இலகுவாக உங்களுக்கு செய்து தருவோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற ப்ரோக்ராம்ஸ்களும் எங்கள்கிட்ட இருக்குது. Thank you.
வணக்கம். இலங்கை கணக்கீடு தொழில்நுட்பவியலாளர்கள் கழகம் AIT Sri Lanka நிறுவனத்தின் மூலமாக இன்றைய கல்வி கண்காட்சி யாழ் உயர்கல்வி கண்காட்சியில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம்.
உயர்தரம் முடித்த மாணவர்கள், அதாவது உயர்தரம் எந்த பிரிவாக இருந்தாலும் உங்களுடைய தொழில்சார் கற்கை நெறியில் அடுத்த நிலையை நீங்கள் அடைவதற்கும் சிறந்த ஒரு தொழில்சார் தகுதியை கணக்கீடு மற்றும் நிதி வர்த்தகத்தில் பெற்றுக்கொள்வதற்காகவும் குறுகிய காலத்தில் பெற்றுக்கொள்வதற்கான மிக அடிப்படையான இலகுவான பாதையிலே இதனை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும். அதற்கான வழிகாட்டல்களை வழங்குவதற்கு நாங்கள் இன்றும் நாளையும் தயாராக இங்கு இருக்கின்றோம். எனவே எங்களுடைய கிளை நிறுவனமானது ஏஐடி யாழ் கிளை 340 ஸ்டான்லி வீதியில் அமைந்துள்ளது. அங்கும் சென்று நீங்கள் உங்களுடைய மாணவர் பதிவு தொடர்பான ஏனைய விடயங்களையும் வழிகாட்டல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். மிக முக்கியமாக விசேடமாக கூற வேண்டிய விடயம், இந்த கண்காட்சியை நாங்கள் இன்றும் நாளையும் உங்களுக்காக நாங்கள் இன்று எங்களை காத்திருக்கின்றோம். உங்களுடைய மாணவர்களோடு நீங்கள் இங்கே வந்து இது தொடர்பான விடயங்களை பெற்றுக்கொண்டு உங்களை ஒரு சிறந்த ஒரு தொழில்சார் நிபுணராக எதிர்காலத்தில் வடிவமைத்துக் கொள்ள இது மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி.
கண்காட்சி மூலமாக ஏதாவது சலுகைகள் வழங்குறீங்களா?
அப்படின்னு இல்லை.
வணக்கம் Jaffna. நாங்கள் CIPM Chartered Institute of Personnel Management அப்படிங்கிற இன்ஸ்டிடியூட்லேருந்து கொழும்புலேருந்து வந்திருக்கோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் தான் ஸ்பெஷலைஸ் பண்ணுறோம். ஸோ ஆஃப்டர் ஏ லெவல் என்றா நீங்கள் எங்ககிட்ட இருக்க ACHRM அப்படின்ற சொல்லி ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. அது advance certificate in human resource management, 3.5 months, 3.5 மாதம். நீங்கள் ஏ லெவல் ரிசல்ட்ஸ் வர முன்னாடியே அந்த கோர்ஸை செஞ்சு முடிக்க முடியும். அதில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் 3 லெவல்ஸ் இருக்குது. Diploma program, chartered intermediate, chartered qualification வரைக்கும் போயிட்டு நீங்கள் chartered qualified human resource management professional ஆகலாம். ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் என்பது ஒரு பீப்புள் ஸ்கில். அது நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில். ஸோ எங்ககிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஆல்சோ இன்றைக்கி ரெஜிஸ்டர் ஆகுனீங்கன்னா உங்களுக்கு எங்களோட ப்ரோக்ராமில் 10% ஆஃப் ஒன்றும் கிடைக்கும். கட்டாயம் வாங்க. Thank you very much.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் டிடிபி கேம்பஸ்லேருந்து பேசுகிறோம். எங்களோட கேம்பஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மானிப்பா ரோட்டில் சொப்லஜிக்கு பக்கத்தில் இருக்குது. நாங்கள் முக்கியமாக டிகிரி, டிப்ளமா ரெண்டுமே செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் பெய்டு இன்டர்ன்ஷிப், அதாவது நீங்கள் படித்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்வாறு டிப்ளமா கோர்சஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக டிகிரி கோர்சஸும் பரவலாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து கீழ்கண்ட துறைகளில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட டிப்ளமா கோர்சஸ் செஞ்சு கொள்ளலாம். ஒன்று பிரைமரி ஸ்கூல் டீச்சிங், அடுத்தது ஐடி சார்ந்த துறைகள், ஐடி சார்ந்த வார எல்லா துறைகளுக்கும் நாங்கள் பெய்ட் இன்டர்ன்ஷிப்போடு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து டிப்ளமா சர்டிஃபிகேட். இது முழுக்க முழுக்க டிஇசி என்ற இண்டஸ்ட்ரியல் மினிஸ்ட்ரியால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தினூடாக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இங்கே வந்து 6 மாத கோர்சஸ் நடந்து கொண்டிருக்கு வித் பெய்ட் இன்டர்ன்ஷிப்போட. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதால இவ்வளவு நன்மைகளும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வந்து கட்டக்கூடிய காசு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 6500 ரூபா மாத்திரமே. அப்போ அந்த 6500 ரூபாய் மாதப்படி 6 மாதங்கள் கட்ட வேண்டி வரும். கட்டினதோடு உங்களுக்கு சம்பளத்தோடு நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப், அதாவது வந்து உங்களுடைய பயிற்சி நெறிகளை செஞ்சு தரோம் வித் இண்டஸ்ட்ரியல் கொலாபரேஷன். அதாவது வந்து இண்டஸ்ட்ரியோட நீங்கள் கொலாபரேட் பண்ணி செஞ்சு கொண்டு இருக்கலாம். சரியா?
அடுத்ததுக்கு மேலதிகமாக நீங்கள் அரசு துறைகளில் வந்து HND high national diploma முடித்தவர்கள் சொன்னால் உங்களுக்கான டாப் அப் டிகிரிஸ் வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து டாப் அப் டிகிரி எடுத்துக்கொள்ள வேணும்னு சொன்னால் நீங்கள் எங்களை நாடலாம். நாங்கள் மேற்கண்ட துறைகளில் வந்து டாப் அப் டிகிரி செஞ்சு கொண்டிருக்கிறோம். IT field, hotel management, BA, engineering எல்லா முக்கியமான சகல துறைகளிலுமே நாங்கள் வந்து டிகிரி கோர்சஸ் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். நீங்கள் HND முடித்தவர் என்று சொன்னால் மிக இலகுவான முறையிலே வந்து எங்களுடன் இணைந்து கொள்ளலாம். எங்களே ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் மானிப்பாய் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஸ்டான்லி ரோட்டும் முட்டாசு கடை சந்திக்கு அருகாமையில் நீங்கள் டிரெக்டாக அதாவது நேரடியாகவே எங்களோட ஆஃபீஸுக்கு வந்து உங்களுக்கு தேவையான சகல விவரங்களையுமே அங்கே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
onlineaccounting.lk இந்த வெப்சைட்டின் மூலமாக இல்லை எங்களுடைய இந்த நிகழ்களை கல்வியினூடாக நாங்கள் வழங்குவது வந்து சார்ட்டட், ACCA, WAT, CMA போன்ற ப்ரொஃபஷனல் கோர்சஸை வந்து கல்வி கற்றுக்கொள்றதுக்குரிய இன்ஸ்டியூட் ப்ரொவைடர்ஸாக நாங்கள் இருக்கிறோம். இலங்கையின் அல்லது உலகத்தின் எந்த பாகத்தில் இருந்தும் எந்த நேரத்திலையும் எத்தனை தரம் வேணுமென்றாலும் எங்களோட குறிப்பிட்ட ஒரு கோர்ஸுக்குரிய வீடியோஸை வாங்கி அந்த குறிப்பிட்ட ஒரு காலம் பகுதி வரை நீங்கள் படித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கான முற்றுமுழுதாக மாணவர்களுக்கான நன்மையை வழங்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி வலைத்தள அமைப்பாகும். ஆசியாலேயே விருதுகளினை வென்று கல்விக்கென ஒரு தனக்கான தனித்துவமான ஒரு இடத்தை பெற்று இலங்கையினுடைய முதலாவது கல்வித்தள அமைப்பாக ஆன்லைன் அக்கவுண்டிங் LK காணப்படுகின்றது.